எல்லாருக்கும் வணக்கம். நம்மள நாமளே தெரிஞ்சுக்கிற இந்த பயணத்துல இப்போ நாம நாலாவது ஆக்டிவிட்டிக்கு வந்திருக்கோம். அதுதான் பன்முக நுண்ணறிவு சோதனை. உங்களோட தனித்துவமான திறமைகளை கண்டுபிடிக்க நீங்க ரெடியா?
புத்திசாலின்னா என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? பரீட்சையில நல்ல மார்க் வாங்குறது தானே. நம்மள நிறைய பேர் அப்படிதான் நினைக்கிறோம். ஆனா உண்மையிலேயே அது மட்டும்தானா புத்திசாலித்தனம்? வாங்க, இன்னைக்கு அந்த எண்ணத்தையே கொஞ்சம் மாத்தி பார்க்கலாம்.
சரி, இன்னைக்கு நம்ம என்னென்னலாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன ஓவர்வியூ. முதல்ல நுண்ணறிவை பத்தி ஒரு புதுசா யோசிக்க போறோம். அப்புறம் அந்த 8 பாதைகள் என்னன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் உங்களை நீங்களே எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு தேடல். உங்க திறமைக்கேத்த மாதிரி என்ன வேலைக்கு போகலான்னு பார்ப்போம். கடைசியா இது எப்படி உங்க வாழ்க்கைக்கே ஒரு திசை காட்டியா இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, நம்மளோட முதல் பகுதிக்குள்ள போலாம். புத்திசாலித்தனமா இருக்கிறதுனா வெறும் மார்க் வாங்குறது மட்டும் இல்ல, அதுக்கும் மேல நிறைய இருக்கு. அத பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம்.
ஹோவர்ட் கார்ட்னர்னு ஒரு எஜுகேஷனலிஸ்ட் இருந்தார். அவர் ஒரு சூப்பரான ஒரு புரட்சிகரமான ஐடியாவை கொண்டு வந்தார். என்ன தெரியுமா? புத்திசாலியா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குன்னு கிடையாது, அதுக்கு பல வழிகள் இருக்குன்னு சொன்னார். இது ஒரு பெரிய கேம் சேஞ்சர் இல்லையா?
அப்போ அந்த பல வழிகள் என்னென்ன? கார்ட்னரோட தியரி படி மொத்தம் 8 வகையான நுண்ணறிவு இருக்கு. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நம்ம எல்லார்கிட்டயுமே இந்த 8மே இருக்கும். ஆனா சிலது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், சிலது கொஞ்சம் கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். இந்த 8 நுண்ணறிவுகளையும் நாம 8 தனித்தனி பாதைகள் மாதிரி நினைச்சுக்கலாம். ஒவ்வொரு பாதையும் ஒரு விதமான திறமை. சரி, அந்த 8 பாதைகளும் என்னென்னன்னு ஒன்னொன்னா பார்க்கலாமா?
ஃபர்ஸ்ட், மொழிசார் நுண்ணறிவு. சிம்பிளா சொல்லணும்னா வேர்ட் ஸ்மார்ட். இவங்களுக்கு வார்த்தைகளோட விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். சூப்பரா கதை சொல்லுவாங்க, நல்லா எழுதுவாங்க, கவிதை எழுதுவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி திறமை இருக்கா? ரெண்டாவது, தர்க்க கணித நுண்ணறிவு, அதாவது நம்பர் ஸ்மார்ட். கணக்கு, லாஜிக், புதிர்கள் இதெல்லாம் இவங்களுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி. ஒரு பிரச்சனைனா அதுக்கு லாஜிக்கலா ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிறதுல இவங்க கில்லாடி. மூணாவது, காட்சி இடைவெளி நுண்ணறிவு. இவங்கள பிக்சர் ஸ்மார்ட்னு சொல்லலாம். மனசுக்குள்ளேயே படங்களை உருவாக்குவாங்க. டிராயிங், பெயிண்டிங்ல ஆர்வம் இருக்கும். ரூட் எல்லாம் ஈஸியா கண்டுபிடிப்பாங்க. கூகுள் மேப்ஸ் தேவையில்ல.
நாலாவது, உடல் இயக்க நுண்ணறிவு, அதாவது பாடி ஸ்மார்ட். இவங்களுக்கு அவங்க உடம்ப ரொம்ப திறமையா பயன்படுத்த தெரியும். டான்சர்ஸ், ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ், இல்லனா கைவினை பொருட்கள் செய்யறவங்க, இவங்க எல்லாருக்கும் இந்த நுண்ணறிவு அதிகமா இருக்கும்.
அடுத்து அஞ்சாவதா வர்றது இசை நுண்ணறிவு, மியூசிக் ஸ்மார்ட். பாட்டு, தாளம், மெட்டு இதுதான் இவங்களோட உலகம். இவங்களுக்கு ஒரு பாட்டை கேட்டாலே அதுல இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கூட கவனிக்க முடியும். பாடுறது, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறதுல இவங்க சூப்பரா இருப்பாங்க.
ஆறாவது இயற்கைசார் நுண்ணறிவு. இவங்கள நேச்சர் ஸ்மார்ட்னு சொல்லலாம். செடி கொடி, விலங்குகள், வானிலைன்னு இயற்கையோட ரொம்ப கனெக்டடா இருப்பாங்க. இவங்களுக்கு தோட்ட வேலை பார்க்கறது, விலங்குகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏழாவது பிறர்சார் நுண்ணறிவு. இவங்கள பீப்புள் ஸ்மார்ட்னு சொல்லலாம். அடுத்தவங்க மனசுல என்ன ஓடுது, அவங்க என்ன உணர்றாங்கன்னு ஈஸியா புரிஞ்சுப்பாங்க. அதனால எல்லாரோடையும் நல்லா பழகுவாங்க. ஒரு டீமை வழி நடத்துறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க.
கடைசியா எட்டாவது தன்சார் நுண்ணறிவு, அதாவது செல்ஃப் ஸ்மார்ட். இவங்களுக்கு அவங்கள பத்திய நல்லா தெரியும். தன்னோட பலம் என்ன, பலவீனம் என்ன, தனக்கு என்ன வேணும், என்ன வேண்டான்னு ரொம்ப தெளிவா இருப்பாங்க.
ஓகே, இப்போ இந்த 8 நுண்ணறிவுகளையும் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போதான் முக்கியமான பகுதிக்கு வரோம். உங்ககிட்ட இதுல எது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? வாங்க, அந்த ஆக்டிவிட்டிய பத்தி பார்க்கலாம்.
இந்த ஆக்டிவிட்டி எதுக்கு பண்றோம்? மூணு முக்கியமான விஷயத்துக்கு. ஒன்னு, நீங்க எப்படி ஈஸியா கத்துக்கலான்னு தெரிஞ்சுக்க. ரெண்டு, உங்க டெய்லி லைஃப்ல இது எப்படி உதவும்னு பாக்க. மூணு, ரொம்ப முக்கியமா உங்க கெரியரை தேர்ந்தெடுக்க இது ஒரு பெரிய உதவியா இருக்கும். சரி, எப்படி பண்றதுன்னு சொல்றேன். ரொம்ப சிம்பிள். உங்க ஒர்க் புக்ல சில ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கும். ஒவ்வொன்னா படிங்க. படிச்சு பார்த்துட்டு அது உங்களுக்கு எவ்ளோ பொருந்துதுன்னு 0ல இருந்து 5 வரைக்கும் ஒரு ஸ்கோர் கொடுங்க. 0னா இது நான் இல்லவே இல்ல. 5னா இது 100% நான் தான் அப்படின்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் ஸ்கோர் கொடுத்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் டோட்டல் போடுங்க. அதுல எந்த ரெண்டுக்கு அதிக ஸ்கோர் வருதோ அதுதான் உங்க டாப் 2 நுண்ணறிவு.
ஒரு முக்கியமான விஷயம், இது ஒரு பரீட்சை கிடையாது. இதுல சரி தப்புன்னு எதுவுமே இல்ல. இது உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு மேப் மாதிரி. அதனால ரொம்ப நேர்மையா உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த ஸ்கோரை கொடுங்க.
சூப்பர்! இப்போ உங்க டாப் 2 திறமைகள் என்னன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இத வச்சு என்ன பண்றது? வாங்க, இந்த திறமைகளை எப்படி உங்க ஃபியூச்சர் கெரியரோட கனெக்ட் பண்றதுன்னு பார்க்கலாம்.
உங்க ஒர்க் புக்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நுண்ணறிவுக்கும் பொருத்தமான கரியர் ஆப்ஷன்ஸ் கொடுத்திருப்போம். உதாரணத்துக்கு மொழிசார் நுண்ணறிவு அதிகமா இருந்தா எழுத்தாளர், வக்கீல், டீச்சர் ஆகலாம். தர்க்க கணித நுண்ணறிவு இருந்தா விஞ்ஞானி, இன்ஜினியர் ஆகலாம். இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா உங்க டாப் 2 திறமைகளுக்கு கீழே என்னென்ன வேலைகள்லாம் இருக்குன்னு பாருங்க. அதுல உங்களுக்கு பிடிச்சத மார்க் பண்ணி வைங்க.
சரி, நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களோட இந்த தேடல் இத்தோட முடியல, இது ஒரு ஆரம்பம் தான்.
சில முக்கியமான விஷயங்களை நீங்க மறக்கவே கூடாது. முதல்ல, எந்த நுண்ணறிவும் இன்னொன்ன விட பெருசில்ல, எல்லாமே முக்கியம்தான். ரெண்டாவது, உங்க திறமைகளை நீங்க வளர்த்துக்க முடியும். நீங்க கத்துக்க கத்துக்க அது மாறும். மூணாவது, இந்த டெஸ்ட் ஒரு ஃபைனல் ரிசல்ட் கிடையாது. இது இப்போதைக்கு நீங்க எங்க இருக்கீங்கன்னு காட்டுற ஒரு வழிகாட்டி, அவ்வளோ. இப்போ உங்கள பத்தி நீங்களே புதுசா ஒரு விஷயம் கத்துக்கிட்டீங்க இல்லையா? இது வச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு எப்படி கத்துக்கிட்டா ஈஸியா புரியுது? ஒரு விஷயத்த படிச்சா புரியுதா? இல்ல காதால கேட்டா புரியுதா? இல்ல செஞ்சு பார்த்தா புரியுதா? இல்ல மத்தவங்க கூட டிஸ்கஸ் பண்ணா புரியுதா? இது பத்தி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி பாருங்க.
அவ்வளவுதான் நண்பர்களே. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு தனி திறமை இருக்கு. உங்க திறமை என்னன்னு இப்போ உங்களுக்கு தெரியும். அதை ஏத்துக்கோங்க. உங்க ஃபியூச்சரை நீங்க தேர்ந்தெடுக்கும் போது இதை ஒரு காம்பஸ் மாதிரி பயன்படுத்துங்க. உங்க பலத்தை கண்டுபிடிங்க, அதுல ஜொலிங்க. நாம அடுத்த ஆக்டிவிட்டில சந்திப்போம்.